அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடம் என்பது சகலவித பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். அது லக்ஷ்மி ஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த பாக்கியங்களை வாழ்க்கையிலே நமக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானமாகிய அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி லக்னத்திலே இருந்தால் அதுவே சிறப்பு ஆகும். அது பெரிய சிறப்பு ஆகும் அந்த ஜாதகருக்கு. அதோடு சுபகிரகங்கள் சந்திரன், புதன், குரு மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் சுப கிரகங்களாகும். இந்த சுப கிரகங்களில் யாரேனும் ஒருவரோ அல்லது இருவரோ அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் ஏழாம் இடத்தில் இருந்தால் அந்த சுப கிரகம் அந்த லக்னத்திலே உள்ள ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியை பாக்கிய ஸ்தானாதிபதியை பார்ப்பார். அவ்வாறு பாக்கியஸ்தானாதிபதியாகிய ஒன்பதுக்குடையவன் லக்னத்திலே இருக்க, லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலே சுபகிரகங்கள் யாரேனும் ஒருவரோ இருவரோ அல்லது அதுக்கு மேற்பட்டவரோ இருந்த அந்த சுபகிரகங்கள் அந்த ஒன்பதுக்குடையவனை பார்த்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே மிகவும் அதிர்ஷ்டம் மிகுந்தவராவார், மிகச் சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். He is a very much lucky person. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த மேஷம் லக்னத்திலே இருக்க, அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலே சந்திரனோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலே இருக்க, அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலே சந்திரனோ புதனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கும் மிதுனம் லக்னத்திலே இருக்க, அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய தனுசுவிலே சந்திரனோ அல்லது புதனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார்.
அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த கடகம் லக்னத்திலே இருக்க அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சந்திரனோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் சிம்மம் லக்னத்திலே இருக்க அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலே சந்திரனோ புதனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் கன்னி லக்னத்திலே இருக்க அந்த கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே புதனோ சந்திரனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த துலாம் லக்னத்திலே இருக்க அந்த துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சந்திரனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் விருச்சிகம் லக்னத்திலே இருக்க அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே புத பகவானோ அல்லது குரு பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த தனுசு லக்னத்திலே இருக்க அந்த தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சந்திரனோ அல்லது புதனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் மகரம் லக்னத்திலே இருக்க அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சந்திரனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிக சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார்.
லக்னத்திலே ஒன்பது குடைவனாகிய புதன் இருக்க, ஏழாம் இடத்திலே சுபகிரகங்களாகிய சந்திரனோ அல்லது குருவோ அல்லது சுக்கிரனோ இருக்க, அந்த பாக்கியஸ்தானாதிபதியாகிய புத பகவானை அந்த சுபகிரகங்கள் பார்க்க அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராக விளங்குவார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த பாக்கியஸ்தானாதிபதிய ஸ்தானமாகிய அந்த ஒன்பதாம் இடமாகிய அந்த துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கும்பம் லக்னத்திலே இருக்க, அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே பிற சுபகிரகங்களாகிய சந்திர பகவானோ அல்லது புத பகவானோ அல்லது குரு பகவானோ இருந்தால், கும்பம் லக்னத்திலே சுக்கிரன் இருக்க, ஒன்பது கூடிய சுக்கிரன் இருக்க, ஏழாம் இடத்திலே சுபகிரகங்களாகிய சந்திரனோ புதனோ அல்லது குருவோ இருக்க, அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராக விளங்குவார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய அந்த செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திலே இருக்க, அந்த மீனம் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலே சந்திரனோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ அல்லது குருவோ இருந்தால் அந்த செவ்வாயை குரு பகவான் சந்திரனோ புதனோ சுக்கிரனோ பார்க்க அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராவார். மீனம் லக்னத்திலே செவ்வாயும் ஏழாம் இடத்திலே சந்திரனோ புதனோ குருவோ சுக்கிரனோ இருந்தால் மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராக விளங்குவார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகி ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திலே இருக்க, அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சந்திரன் அல்லது புதன் அல்லது குரு அல்லது சுக்கிரன் ஆகிய சுப கிரகங்களிலிருந்து அந்த லக்னத்திலே உள்ள ஒன்பது குடையவனை பாக்கிய ஸ்தானாதிபதியை அந்த சுபகிரகங்கள் பார்க்க அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் மிகுந்தவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.